ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவ ஜனங்களே, இன்று நாளும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்படுகிற வேத வசனம் சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமது உயர்ந்த அடைக்கலமானவதாக. ஆமா தேவ ஜனங்களே, இன்று நாளும் கூட ஆண்டவர்கிட்ட நாம அநேக காரியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு காரியத்துக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறாரா இல்லையான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம யோசிச்சு பார்த்து கொண்டிருக்கிறோம், கண்ணீர் வெடித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பாரான்னு சொல்லி நம்ம ஏக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறோங்க. ஆனா ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் கண்ணோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்காருங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் விடுகிற கண்ணீரை அவர் துருத்தில சேர்த்து வைத்துதான் கொண்டு இருக்கிறாருங்க. அந்த துருத்தி நம்ம துருத்தில நிரம்பி வழியும் பொழுது அதற்கான நம்ம பலனை நம்ம காண்போங்க. இந்த நாள்ல நீங்க எதை குறித்து கவலைப்படாதீங்க. நீங்க ஒவ்வொரு ஜெபம் செய்யும் போதெல்லாம் ஆண்டவர் நம்ம கண்ணோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்கிறாருங்க. இந்த நாள்ல கூட அதற்காக ஜெபிக்கலாம். அதற்காக ஜெபிக்கும் போது அந்த பலனை காண்போங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள தகப்பனே, ஏசப்பா நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அப்பா அந்த நாள்ல தகப்பனே நீங்க சங்கீத பகுதிக்குள்ளாக இடைப்பட்டதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நொடி பொழுது தகப்பனை ஜெபித்து அப்பா ஜெபிக்கும் போதெல்லாம் ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்பாரான்னு சொல்லி அப்பா யார் யார் ஏங்கி கொண்டிருக்கார்களே ஆண்டவரே, அப்பா அதற்கா அப்பா அவர்களுக்கு தகப்பனை நீங்க தேற்றுங்க ஆண்டவரே. என் ஜெபத்தை உன் ஜெபத்தை நான் கேட்பேன்னு சொல்லி நீங்க தேற்றுங்க ஆண்டவரே. அப்பா அவர் ஒரு நாள் தகப்பனை சோர்ந்து போகாதபடிக்கு இனி உங்க ஜெபிக்க அதற்கான பலனை கொடுங்க ஏசப்பா. ஆவியானவரே நீங்க முழுவதுமா வழிநடத்துங்க தகப்பனே. அப்பா அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஜெபத்துல இன்னும் மேன்மைப்படுத்துங்க ஏசப்பா. நீங்க ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே, வழிநடத்துங்க. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிற ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால தகப்பனே, ஆமென். நாளை கூட நம்ம ஜெபத்தை கேட்கிறா இருக்கிறாருங்க. நீங்க ஜெபிங்க, ஆண்டவர் கண்டிப்பா கேட்பாரு. God bless you, God bless you.